கணபதியே போற்றி. ஓம் க்ளீம் கணபதியே போற்றி. ஓம் க்ளீம் கணபதியே போற்றி. ஓம் அங்காள பரமேஸ்வரி தாயே போற்றி. ஓம் அங்காள பரமேஸ்வரி தாயே போற்றி. ஓம் அங்காள பரமேஸ்வரி தாயே போற்றி. ஓம் முத்துமாரியே போற்றி. ஓம் முத்துமாரியே போற்றி. ஓம் முத்துமாரியே போற்றி. ஓம் முத்துமாரியே போற்றி. ரொம்ப அழகா இருக்காங்க அம்மா இவங்க.
ம்.
ஓம் அருவுருவான அன்னையே போற்றி. ஓம் அகிலாண்ட நாயகியே போற்றி. ஓம் அருமறையின் முதல்வியே போற்றி. ஓம் அறம் வளர்த்த தாயே போற்றி. ஓம் ஆதிபீட பரமேஸ்வரியே போற்றி. ஓம் அகந்தையை தீர்ப்பவளே போற்றி. ஓம் ஹரனாரின் நாயகியே போற்றி. ஓம் அருவமும் உருவமும் ஆனாய் போற்றி. ஓம் அன்பர்களை காப்பவளே போற்றி. ஓம் ஆதி காமாட்சியே போற்றி. ஓம் ஆலமுண்டோன் துணைவியே போற்றி. ஓம் ஆறுமுகன் அன்னையே போற்றி. ஓம் ஆனந்த வல்லியே போற்றி. ஓம் ஆதி பராசக்தியே போற்றி. ஓம் ஆறுமுகனுக்கு வேல் தந்தோய் போற்றி. ஓம் இகவரம் அளிப்பாய் போற்றி. ஓம் இதம் தரும் ஈஸ்வரியே போற்றி. ஓம் ஹிமவானின் கொடியே போற்றி. ஓம் என் சுவை கரும்பே போற்றி. ஓம் இமயத்தின் அரசியே போற்றி. ஓம் இல்லாமை நீக்குவாய் போற்றி. ஓம் இடபாகம் நாயகியே போற்றி. ஓம் இன்னல்களை தீர்ப்பாய் போற்றி. ஓம் ஈஸ்வரனின் நாயகியே போற்றி. ஓம் ஈவதற்கு உகந்தாய் போற்றி. ஓம் ஈழுலகம் காப்பாய் போற்றி. ஓம் ஈனப்பிறவி அறுப்பாய் போற்றி. ஓம் உம்மர்க்கு அரசியே போற்றி. ஓம் உயிரனைத்தையும் காப்பவளே போற்றி. ஓம் உயர்வாழ்வு தருவாய் போற்றி. ஓம் உள்ளிருந்து அருள்வாய் போற்றி. ஓம் உலகத்தாருக்கு உயிரே போற்றி. ஓம் உமையாள் அம்பிகையாய் நின்றாய் போற்றி. ஓம் உன்னுயிராய் நின்றாய் போற்றி.
ஓம் ஊழ்வினை அகற்றுவாய் போற்றி. ஓம் ஊமைக்கு அருளினாய் போற்றி. ஓம் ஊர்காக்கும் உமையே போற்றி. ஓம் எங்கள் குல தெய்வமே போற்றி. ஓம் எங்கும் நிறைந்தவளே போற்றி. ஓம் என் திசை வென்றாய் போற்றி. ஓம் எப்பொழுதும் எங்களை காப்பாய் போற்றி. ஓம் எமையாளும் இறைவியே போற்றி. ஓம் எம்முயிர் துணைவியே போற்றி. ஓம் என்றுமே கன்னி போற்றி. ஏகாம்பன் துணைவியே போற்றி. ஓம் ஏற்றத்தை அளிப்பாய் போற்றி. ஓம் ஏழுலகம் ஈன்றாய் போற்றி. ஓம் ஏழைக்கு அருள் புரிவாய் போற்றி. ஓம் ஏழ் பிறப்பும் துணையே போற்றி. ஓம் ஐங்கரன் அன்னையே போற்றி. ஓம் ஐந்தெழுத்தின் நாயகியே போற்றி. ஓம் ஒப்புமை இல்லா உருவமே போற்றி. உருவே போற்றி. ஓம் ஒப்பில்லா மாமணியே போற்றி. ஓம் ஒளிவடிவான நாயகியே போற்றி. ஓம் ஓங்கார சுரூபியே போற்றி. மணியே போற்றி. ஓம் கதி தரும் ஒளியே போற்றி. ஓம் காலத்தை வென்றாய் போற்றி. ஓம் காஞ்சியில் அமர்ந்தாய் போற்றி. ஓம் குங்கும நாயகியே போற்றி. ஓம் குறை நீக்கி காப்பாய் போற்றி. ஓம் சங்கரன் துணைவியே போற்றி. ஓம் சங்கடம் தவிர்ப்பாய் போற்றி. ஓம் சக்தி சாம்பவியே போற்றி. ஓம் சகலமும் அருள்வாய் போற்றி. ஓம் சுந்தர நாயகியே போற்றி. ஓம் சுகம் தரும் தேவியே போற்றி. ஓம் சூலத்தை தரித்தாய் போற்றி. ஓம் சூட்சும செல்வியே போற்றி. ஓம் ஜெகமெல்லாம் காப்பாய் போற்றி. ஓம் செருக்கினை அறுப்பாய் போற்றி. ஓம் ஞானத்தை அருள்வாய் போற்றி. ஓம் ஞானியர் துணையே போற்றி. ஓம் திரிபுர சுந்தரியே போற்றி. ஓம் தீஞ்சுவை கனியே போற்றி. ஓம் தென்னவள் மகளே போற்றி. ஓம் தேனார் மொழியே போற்றி. ஓம் நாற்றவாய் கொழுந்தே போற்றி. ஓம் நான்மறை பொருளே போற்றி. ஓம் நிம்மதி அளிப்பாய் போற்றி. ஓம் நீதிக்கு அரசே போற்றி. ஓம் பக்தரை காப்பாய் போற்றி. ஓம் பாவத்தை அறுப்பாய் போற்றி. ஓம் புண்ணிய பொருளே போற்றி. ஓம் போற்றுவாருக்கு அருள்வாய் போற்றி. ஓம் மங்களம் அருள்வாய் போற்றி. ஓம் மாங்கல்யம் காப்பாய் போற்றி. ஓம் மாங்காட்டில் வாழ்பவளே போற்றி. ஓம் முழுதருள் விழியாய் போற்றி. ஓம் மூவர்க்கு முதலே போற்றி.
ஓம் மோனத்தின் வரம்பே போற்றி. ஓம் நினைத்ததை முடிப்பாய் போற்றி. ஓம் நீதி வாழ்நாள் அருவாய் போற்றி. ஓம் கேட்டவரம் அருள்வாய் போற்றி. ஓம் சங்கரியே போற்றி. ஓம் சிவகாமி தாயே போற்றி. ஓம் சிந்தையில் நிறைந்தவளே போற்றி. ஓம் தெய்வத்தின் தெய்வமே போற்றி. ஓம் தேவர்கள் தொழும் தேவியே போற்றி. ஓம் நலம் தரும் காமாட்சியே போற்றி. ஓம் நன்மை அனைத்தையும் அருள்வாய் போற்றி. ஓம் மகாசக்தியே தாயே போற்றி போற்றி. ஓம் காமாட்சி தாயே போற்றி போற்றி. ஓம் அலங்கார லக்ஷ்மியே போற்றி. ஓம் அமிர்த லக்ஷ்மியே போற்றி. ஓம் அமரலக்ஷ்மியே போற்றி. ஓம் அம்சலக்ஷ்மியே போற்றி. ஓம் அபூர்வ லக்ஷ்மியே போற்றி. ஓம் அரவிந்த லக்ஷ்மியே போற்றி. ஓம் ஆனந்த லக்ஷ்மியே போற்றி. ஓம் அஷ்டலக்ஷ்மியே போற்றி. ஓம் ஆதிலக்ஷ்மியே போற்றி. ஓம் ஆத்மலக்ஷ்மியே போற்றி. ஓம் ஆனந்த லக்ஷ்மியே போற்றி. ஓம் இஷ்டலக்ஷ்மியே போற்றி. ஓம் இன்பலக்ஷ்மியே போற்றி. ஓம் இதயலக்ஷ்மியே போற்றி. ஓம் ஈகலக்ஷ்மியே போற்றி. ஓம் உதயலக்ஷ்மியே போற்றி. ஓம் உத்தமலக்ஷ்மியே போற்றி. ஓம் உபசனலக்ஷ்மியே போற்றி. ஓம் ஐஸ்வர்யலக்ஷ்மியே போற்றி. ஓம் ஓங்கார லக்ஷ்மியே போற்றி. ஓம் ஔஷத லக்ஷ்மியே போற்றி. ஓம் கருணாலக்ஷ்மியே போற்றி. ஓம் கனகலக்ஷ்மியே போற்றி. ஓம் கபிலலக்ஷ்மியே போற்றி. ஓம் கமலலக்ஷ்மியே போற்றி. ஓம் கற்பகலக்ஷ்மியே போற்றி. ஓம் கஜலக்ஷ்மியே போற்றி. ஓம் கஸ்தூரி லக்ஷ்மியே போற்றி. ஓம் காருண்ய லக்ஷ்மியே போற்றி. ஓம் குணலக்ஷ்மியே போற்றி. ஓம் குரு லக்ஷ்மியே போற்றி. ஓம் கோமல லக்ஷ்மியே போற்றி. ஓம் கோமேதக லக்ஷ்மியே போற்றி. ஓம் சந்தான லக்ஷ்மியே போற்றி. ஓம் சங்கு லக்ஷ்மியே போற்றி. ஓம் சக்கரலக்ஷ்மியே போற்றி. ஓம் சர்வலக்ஷ்மியே போற்றி. ஓம் சந்தோஷ லக்ஷ்மியே போற்றி. ஓம் சகல லக்ஷ்மியே போற்றி. ஓம் சாந்த லக்ஷ்மியே போற்றி. ஓம் சிங்கர லக்ஷ்மியே போற்றி. ஓம் சிந்தமணி லக்ஷ்மியே போற்றி. ஓம் சீதா லக்ஷ்மியே போற்றி. ஓம் செல்வ லக்ஷ்மியே போற்றி. ஓம் சொர்ண லக்ஷ்மியே போற்றி.
ஓம் சுந்தர லக்ஷ்மியே போற்றி. ஓம் சுபலக்ஷ்மியே போற்றி. ஓம் ஜெயலக்ஷ்மியே போற்றி. ஓம் ஜோதி லக்ஷ்மியே போற்றி. ஓம் ஞான லக்ஷ்மியே போற்றி. ஓம் தங்க லக்ஷ்மியே போற்றி. ஓம் தயலக்ஷ்மியே போற்றி. ஓம் தர்மலக்ஷ்மியே போற்றி. ஓம் தனலக்ஷ்மியே போற்றி. ஓம் தவலக்ஷ்மியே போற்றி. ஓம் தானலக்ஷ்மியே போற்றி. ஓம் தானியலக்ஷ்மியே போற்றி. ஓம் தாமரை லக்ஷ்மியே போற்றி. ஓம் தெய்வ லக்ஷ்மியே போற்றி. ஓம் தீபலக்ஷ்மியே போற்றி. ஓம் தீர்த்தலக்ஷ்மியே போற்றி. ஓம் திவ்யலக்ஷ்மியே போற்றி. ஓம் நாகலக்ஷ்மியே போற்றி. ஓம் நித்யலக்ஷ்மியே போற்றி. ஓம் நிர்மல லக்ஷ்மியே போற்றி. ஓம் நீலலக்ஷ்மியே போற்றி. ஓம் பதுமரக லக்ஷ்மியே போற்றி. ஓம் பவள லக்ஷ்மியே போற்றி. ஓம் பக்த லக்ஷ்மியே போற்றி. ஓம் பத்மலக்ஷ்மியே போற்றி. ஓம் பங்கஜலக்ஷ்மியே போற்றி. ஓம் பரக்கிரம லக்ஷ்மியே போற்றி. ஓம் பார்க்கடல் லக்ஷ்மியே போற்றி. ஓம் பாக்கிய லக்ஷ்மியே போற்றி. ஓம் பாலலக்ஷ்மியே போற்றி. ஓம் புண்ணியலக்ஷ்மியே போற்றி. ஓம் புவனலக்ஷ்மியே போற்றி. ஓம் புனித லக்ஷ்மியே போற்றி. ஓம் பொன் லக்ஷ்மியே போற்றி. ஓம் போகலக்ஷ்மியே போற்றி. ஓம் மகாலட்சுமியே போற்றி. ஓம் மாதாலக்ஷ்மியே போற்றி. ஓம் முத்துலக்ஷ்மியே போற்றி. ஓம் மோட்சலக்ஷ்மியே போற்றி. ஓம் யோகலக்ஷ்மியே போற்றி. ஓம் ரத்னலக்ஷ்மியே போற்றி. ஓம் ரமலக்ஷ்மியே போற்றி. ஓம் ராஜ்யலக்ஷ்மியே போற்றி. ஓம் வரலக்ஷ்மியே போற்றி. ஓம் வித்யலக்ஷ்மியே போற்றி போற்றி. ஓம் வைரமங்கள லக்ஷ்மியே போற்றி. ஓம் மகாலட்சுமியே போற்றி போற்றி. ஓம் மகாலட்சுமியே போற்றி போற்றி. ஓம் மகாலட்சுமியே போற்றி போற்றி போற்றி. ஓம் சாமுண்டீஸ்வரியே போற்றி. ஓம் பிரம்மசக்தியே போற்றி. ஓம் நாகரூபிணியே போற்றி. ஓம் சிவசக்தியே போற்றி.
ஓம் இந்திர சக்தியே போற்றி. ஓம் ஹிச்சா சக்தியே போற்றி. ஓம் கிரியா சக்தியே போற்றி. ஓம் ஞான சக்தியே போற்றி. ஓம் ஆதி சக்தியே போற்றி. ஓம் மகேஸ்வரியே போற்றி. ஓம் ஜெகதீஸ்வரியே போற்றி. ஓம் ராஜராஜேஸ்வரியே போற்றி. ஓம் ஹிகணேஸ்வரியே போற்றி. ஓம் பிரகணேஸ்வரியே போற்றி. ஓம் சுகணேஸ்வரியே போற்றி. ஓம் பரமேஸ்வரியே போற்றி. ஓம் லிங்க மோகனேஸ்வரியே போற்றி. ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி. ஓம் காமாட்சியே போற்றி. ஓம் விசாலாட்சியே போற்றி. ஓம் மீனாட்சியே போற்றி. ஓம் வைஷ்ணவியே போற்றி. ஓம் நந்தினியே போற்றி. ஓம் நாராயணியே போற்றி. ஓம் கல்யாணியே போற்றி. ஓம் யாமினியே போற்றி. ஓம் பவானியே போற்றி. ஓம் நாக கன்னிகையே போற்றி. ஓம் சிம்மவாகினியே போற்றி. ஓம் கலைவாணியே போற்றி. ஓம் ரோகிணியே போற்றி. ஓம் சர்வரூபிணியே போற்றி. ஓம் ஹங்கையர் கன்னியே போற்றி. ஓம் தேவ கன்னிகையே போற்றி. ஓம் ஆனந்த ரூபிணியே போற்றி. ஓம் தாரணியே போற்றி. ஓம் காரணியே போற்றி. ஓம் பரிபூரணியே போற்றி. ஓம் அன்னபூரணியே போற்றி. ஓம் ருத்ராயியே போற்றி. ஓம் பாதாள பைரவியே போற்றி. ஓம் நரசிம்மியே போற்றி. ஓம் திருசூலியே போற்றி. ஓம் பார்வதியே போற்றி. ஓம் தாக்ஷாயினியே போற்றி. ஓம் அபிராமியே போற்றி. ஓம் காயத்ரியே போற்றி. ஓம் வாராகியே போற்றி. ஓம் ஓங்காரியே போற்றி. ஓம் பார்கவியே போற்றி. ஓம் கருமாரியே போற்றி. ஓம் விஷ்ணுமாரியே போற்றி. ஓம் அனல் மாரியே போற்றி. ஓம் மருவூர் அரசியே போற்றி. ஓம் சூர்யாயியே போற்றி. ஓம் சங்கரியே போற்றி. ஓம் பைரவியே போற்றி. ஓம் கௌரியே போற்றி. ஓம் சௌந்தரியே போற்றி. ஓம் சந்திரகாலியே போற்றி. ஓம் சூரிய பிரகாரியே போற்றி. ஓம் மூகாம்பிகையே போற்றி. ஓம் அம்பிகையே போற்றி. ஓம் பகவதியே போற்றி. ஓம் லலிதாம்பிகையே போற்றி.
ஓம் சாரதாம்பிகையே போற்றி. ஓம் மகாமாயியே போற்றி. ஓம் கோலநாயகியே போற்றி. ஓம் மங்களாயியே போற்றி. ஓம் வித்யாயியே போற்றி. ஓம் உமாதேவியே போற்றி. ஓம் அகண்டியே போற்றி. ஓம் கோல புரட்சியே போற்றி. ஓம் ருத்ரகாளியே போற்றி. ஓம் பூதேவியே போற்றி. ஓம் நித்யாயியே போற்றி. ஓம் ரத்னமாயியே போற்றி. ஓம் சாம்பவியே போற்றி. ஓம் சங்கராயியே போற்றி. ஓம் சரஸ்வதியே போற்றி. ஓம் கமலாயியே போற்றி. ஓம் காந்தாரியே போற்றி. ஓம் வேதநாயகியே போற்றி. ஓம் சங்கு சக்கர நாயகியே போற்றி. ஓம் மகாதேவியே போற்றி. ஓம் பத்ராயியே போற்றி. ஓம் கால பைரவியே போற்றி. ஓம் கனகதுர்க்கையே போற்றி. ஓம் சுந்தரியே போற்றி. ஓம் மங்களாம்பிகையே போற்றி. ஓம் லலிதாம்பிகையே போற்றி. ஓம் வனப்பேச்சியே போற்றி. ஓம் நவசக்தியே போற்றி. ஓம் மங்கள வடிவே போற்றி. ஓம் மங்கையர்க்கரசியே போற்றி. ஓம் மாங்கல்யம் காப்பவளே போற்றி. ஓம் முக்கண்ணியே போற்றி. ஓம் முக்தி அளிப்பவளே போற்றி. ஓம் மூத்தவளே போற்றி. ஓம் மூவுலகத்தாயே போற்றி. ஓம் ராகு கால தேவதையே போற்றி. ஓம் விஷ்ணு துர்க்கையே போற்றி. ஓம் வெற்றி அளிப்பவளே போற்றி. ஓம் முத்துமாரி சக்தியே போற்றி. ஓம் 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 சக்தியே போற்றி போற்றி.